மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ராசிக்கு ஆறாவது வீடு கன்னிராசி. கண்டிப்பும் கருணையும் தாய்மை குணம் அடையக்கூடிய, தாய்மை எண்ணங்கள் வரக்கூடிய மதர் தெரேசா ஜாதகம் இந்த கன்னிராசி ஜாதகம் ராசிக்காரர்கள். ஏன்னா அன்புனால உருகுவாங்க, அடுத்தவங்களை பணிவிட பண்றதுக்கு உருகுவாங்க. செவிலியரா, டாக்டரா, டாக்டர் சம்பந்தப்பட்ட ஒரு படிப்பா, இல்லை டீச்சரு, ப்ரொஃபஸரு, இப்படி மக்களுக்கு போதனைகள் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உடையவங்க, ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் பேசக்கூடியவங்க, ஆன்மீக நாட்டங்கள் கொடுக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி நேயர்கள். இந்த கன்னிராசி நேயர்கள் பொதுவா பார்த்தீங்கன்னாவே சிஸ்டர் ஜாதகம். சிஸ்டர்னா கன்னியாஸ்திரி ஜாதகம். வாழ்க்கை புளிச்சிரும். ஏன் வாழ்றோம், எதுக்கு வாழ்றேனே தெரியாது. தான் வாழ்ந்து தான் சம்பாரிச்சு தனக்கு சார்ந்தவங்களுக்கு தான் கொடுப்பீங்க, தனக்காக எதுவுமே எடுத்து வைக்க மாட்டீங்க. தாய்மை குணம் அதிகம் உடைய ஒரு ஜாதகம் இந்த கன்னிராசிக்காரங்க. சொல்லப்போனா இவங்க பல நஷ்டத்தையும் பல கஷ்டத்தையும் இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க கன்னிராசி நேயர்கள். கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இவங்களுக்கு தான் அதிகம் உண்டு. இவங்க பேச்சு அங்க எடுபடாது. இதனால விரக்தியாகி வாழ்க்கையே வேணாண்டா, ஏதாவது ஒரு கோயில் குளத்துல இல்லை யாருக்காவது ஒரு பணிவிட பண்ணி நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கலாம்னு சொல்லக்கூடிய ஆதங்கம் ஆசைகள் தான் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனா அன்புக்கு அடிமையா இருப்பாங்க. அடிச்சாலும் வாங்கிக்குவாங்க. பசியும் கேட்டா அவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடை கூட கொடுக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி நேயர்கள். ஆளு குண்டாலாம் இருக்க மாட்டாங்க, ஒல்லியா தான் இருப்பாங்க. மூல பலன் அதிகம், நல்ல ட்ரெஸ்ஸு உடுத்தணும்னு ஆசைப்படுவாங்க. அன்புக்கும் தான் அடிமையா இருப்பாங்க. தெய்வ சிந்தனைகள் அதிகமா இருக்கும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு. ஆனா இந்த குடும்பத்துல நடக்க வேண்டிய பிரச்சனை மட்டும் சரியாகி இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையா அடிபணிஞ்சு, மனைவி புருஷனுக்கு அடிபணிஞ்சு, கன்னிராசியில வேண்டிய ஆண்கள் பெண்களுக்கு அடிமையா இருக்கணும். ஏன்னா இது பெண் ராசி. கன்னி ராசிக்காரங்க ஆம்பளையா இருந்தாலும் அடிபணிஞ்சு தான் போகணும் தான் மனைவிக்கு. கன்னிராசிக்காரங்க பெண்ணா இருந்தாலும் ஆணுக்கு அடிபணிஞ்சு தான் போகணும் இந்த கன்னிராசிக்காரங்க. இல்லைன்னா குடும்பம் சந்தோஷம் அடையாது. நான் தான் தான் நான் சொல்லக்கூடிய ஆதங்கம் ஆசைகள் இருந்துருச்சுன்னா வாழ்க்கை சிறக்காது. அடிபணிஞ்சு தான் போகணும் இந்த கன்னிராசி நேயர்கள். இந்த கன்னிராசி நேயர்கள் பொதுவா வழிபடக்கூடிய தெய்வம் விஷ்ணு பெருமான். திருப்பதி போலாம், நூத்தி எட்டு திவ்ய தேசம் திருவரங்கம் முதல் ஸ்ரீ திருவரங்கம் போகலாம். சென்னையில இருக்கிறவங்க ஸ்ரீபெரும்புத்தூர் கோயிலுக்கு போகலாம், பார்த்தசாரதி கோயிலுக்கு போகலாம். இங்க ஏதாவது ஒரு ஏகாதேசியில சனிக்கிழமையில புதன்கிழமையில மனசார தான் ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும்னு சொல்லி ஒரு கட்ட பூஜையை பார்த்தாலே, பத்து நிமிஷம் அங்க உட்கார்ந்துட்டு வந்தாலே உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகும். சரியா? சிவாய நம.
கன்னிராசி. இந்த கன்னிராசியில் உள்ளவர்கள் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. என்ன காரணம் அப்படின்னீங்கன்னா, கொடுத்த பணம் திரும்பி வருமா? முதலீடு செய்த இடத்தில் நமக்கு நஷ்டம் ஏற்படுமா? நம்முடைய வீட்டில் நடக்கும் ஒரு சில பிரச்சனைகளில் முடிவுக்கு வருமா? இதுதான் இவங்களுடைய எண்ணமாக இருக்கும். இதனால் தூக்கமின்மை அப்படிங்கிறது மிக அதிகமாக இருக்கும். இந்த மாத முடிவில் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு ஒரு ஏற்ற மாதமாக இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களும் வியாபார முதலீட்டாளர்களும் அதிகமாக பணம் ஈட்டக்கூடிய ஒரு மாதமாக அமையும். திருமண தடை அப்படிங்கிறது உங்களுடைய மகன்களுக்கு மகள்களுக்கு திருமணம் செய்து வைத்து சுபவிரயம் நடப்பதற்கு ஏற்ற ஒரு மாதமாக அமைகிறது. அதேபோல் இந்த மாதத்தில் நீர் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அதனால் நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு குடிநீர் தேவைக்கு குடிநீரை எடுத்து செல்லுங்கள். ஏன்னா வெளியில எங்கன்னா தண்ணி கிண்ணி குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதனால் ஒரு சில விஷஜுரங்கள், ஒரு சில உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில உணவு பழக்க வழக்கங்களில் தவிர்த்து விடுங்கள். ஏன்னா இரவு நேரங்களில் உணவு அருந்துவது அப்படிங்கிறது உங்க உடம்புக்கு இது இன்றைக்காக இது சொல்லவில்லை, வரும் காலங்களில் உங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படும் என்பதற்காக நீங்கள் அதை இப்பொழுதிலிருந்தே பக்குவப்படுத்தி வைத்துக் கொண்டீர்களே ஆனால் அது நன்றாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாகவே இருக்கும். குழந்தை பிறப்பதற்கு ஏற்ற ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைந்துவிடும். ஒரு சிலர் வெளியூர்களில் இருக்கும் புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று வருவதற்கு ஏற்ற ஒரு மாதமாக அமைகிறது. இந்த பழனியில் இருக்கும் முருகனை வழிபாடு செய்கின்ற பொழுது புதியதாக வீடு அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் இராணுவம், காவல்துறை போன்ற துறையில் இருப்பவர்கள் கவனமாக இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு நேரம். தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். அப்படி ஈடுபடுகின்ற பொழுது உங்களுடைய பிரச்சனைகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக அமைந்துவிடும். காவல்துறையில் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி நேயர்களும் இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்களும் இந்த மாதத்தில் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமான நிகழ்வு ஆகும். இந்த மாதம் சிறப்புடைய ஒரு மாதமாக அமைவதற்கு எல்லாம் வல்ல மூகாம்பிகையை பிரார்த்தனை செய்கிறோம்.
இந்த கன்னியாராசி நேயர்கள் உங்களுடைய இந்த மாத ஜூன் மாத பலனை மிக அற்புதமாக எப்படி அனுபவிப்பீர்கள் என்பதை நாம் சற்று அதில் கவனம் வைப்போம். கன்னியாராசி நேயர்களுக்கு மட்டும் சிறப்பு அம்சம் என்னவென்றால், பிறரிடம் பேசும்போது பழகும்போதும் அவர்கள் அறிவு சார்ந்த விஷயங்களாக இருந்தால் அவர்கள் சிறப்பாக தன்னுடைய காரியத்தை செய்வதோடு மற்றவர்களையும் அறிவு சார்ந்த விஷயத்தில் உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்கின்ற ஒரு ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். இப்பொழுது இவர்களுடைய பயணம் எப்படி இருக்கும் என்றால், இவர்களுக்கு பனிரெண்டு கூடையனுடைய சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இந்த பனிரெண்டு கூடைய சூரிய பகவான் செல்வதால், அதுவும் லாபத்தை பெறுகின்ற சந்திரனுடைய சாரத்திலும் சூரியனுடைய சாரத்திலும் செல்வதால் இவர்களுக்கு வேலையிலிருந்து ஒரு மாற்றமோ இல்லை இடமாற்றமோ இல்லை ரிட்டையர்மெண்ட்டோ இல்லை இவர்களுடைய மனநிலை சற்று தேர்ச்சி பெறுவதற்காக ஒரு படிப்பு சம்பந்தமான விஷயத்தில் ஈடுபடுவதோ அவருடைய வயதிற்கு ஏற்ப இந்த சூழல் சென்று கொண்டிருக்கும். இவர்களுக்கு ஆறாம் இடத்திலிருந்து சனி பகவான் அவங்களுடைய எட்டாம் இடத்தை பார்ப்பதால் இவருடைய என்ன துணிச்சலாக செய்யக்கூடிய காரியமாக இருந்தாலும் ஏதோ ஒன்று இழப்பை பெற்றுக்கொண்டே இருக்கின்ற ஒரு சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலையும் நீங்கள் கடந்து சிறப்பான நிலையில் செல்வதற்கான ஊக்கமும் ஆக்கமும் இருக்கும். கைகால்களில் அடிபடுவதற்கு வாய்ப்புள்ளது. ஆகையினால் இதற்கு உங்களை சார்ந்த நண்பர்களுக்கோ மற்றவர்களுக்கோ கைகால் அடிபடுவதற்கு நீங்கள் உதவி செய்வதற்காக செல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். உங்களுடைய பழைய கடன் தீர்க்கப்படும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு வளர்ச்சியும் உங்களோட குழந்தைக்காகவோ அல்லது ஒரு நோய் நொடியில் அகப்பட்டவர்களுக்காகவோ நீங்கள் செலவு செய்து கொண்டிருப்பீர்கள். அவர்களுக்கு உதவுவீர்கள். அவர்களுடைய மனதார உங்களை வாழ்த்துவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்பொழுது நீங்கள் சென்று கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய எண்ணங்கள் மிகவும் சிறப்பானது. ஆனால் இடைக்காலத்தில் உங்களுடைய எண்ணத்திற்கு பல இடையூறுகளும் பிரச்சனைகளும் வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அதோட அருமை தெரியாது. இப்பொழுதுதான் உங்களுடைய அருமை தெரியும். ஏனென்றால் நீங்கள் இருந்த இடத்தை விட்டு வேறொரு இடம் செல்ல வேண்டிய சூழ்நிலை வருவதால் அங்கே உள்ளவர்களுக்கு உங்கள் பெயரை சொல்லி சந்தோஷமாக இருந்தவங்க இப்போ அவங்க சந்தோஷம் கெடுவதால் அவர்கள் பாதிக்கப்படுவார்கள். உங்களுடைய இயற்கை ஞானமும் இயற்கை சிந்தையும் உங்களுக்கு அற்புதமான நிலையை எடுத்து செல்லும். இந்த ஜூன் மாத பலன் கன்னியாராசி நேயர்களுக்கு மிக அற்புதமாக இருக்கும். எழுபத்தஞ்சி பர்சன்டேஜிலேருந்து எண்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு தோய்வு வராது, நல்லது தான் நடக்கும். உங்களுடைய செலவுகள் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் இருக்கும். ஆனால் அந்த இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் நன்மைக்காக இருக்குமே தவிர பாதிப்புக்காக இருக்காது. ஓரளவு பொருள் இழந்தாலும் உங்களுடைய மற்ற நிலைகள் சிறு இழப்பை தந்தாலும் கூட உங்களுடைய ஆன்மாவுக்கு அக்கடான ஒரு படுத்தா தூக்கம் வரும், அடித்து போட்டது மாதிரி தூக்கம் வரும். அது மாதிரி சூழ்நிலை இப்பொழுது இருக்கும். உங்கள் மூதாதையருடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஏதேனும் சேத்திரங்களுக்கு சென்று வருவது சிறப்பு. சில சேத்திரங்களுக்கு சென்று வந்து உங்களுடைய மனதுக்கு ஆத்ம சக்தியை கொடுக்கும். அடிக்கடி நீங்கள் கோவில் குளங்கள் சென்று வருவீர்கள். பெரியவர்களுடைய தொடர்பால் உங்களுடைய எண்ணங்கள் மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய மனநிலையை பொறுத்தவரையும் பல இன்னல்கள் வருவது போல் இருக்கும். எதிரியான தான் எல்லோரும் சந்திப்பார்கள், சிந்திப்பார்கள், உங்களை கோபப்படுத்துவார்கள். ஆனாலும் ஒரே ஒன்று, நீங்கள் ஒன்றை தான் கவனம் வைக்க வேண்டும். நான் நல்ல பெண், நான் நல்ல ஆண், இப்படி என்று தன்னைத்தான் உயர்த்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில் ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். அந்த தாழ்வு மனப்பான்மைக்குள் சென்று விட்டால் நீங்கள் உங்களுடைய மனசை மீண்டும் தேர்த்துவது கடினம். உங்கள் உடல் சார்ந்து பிணிப்பீடைகள் ஏதும் வராது இருப்பதற்காக நீங்கள் யாராவது உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்கின்ற நிலைக்கு சென்று விட்டால் அங்கு பரிகாரமாக மாறி உங்களை அது விட்டுவிடும். உங்கள் பொருளாதாரத்தை செலவு வைத்தால் உங்களுடைய உடல் எந்த பாதிப்புக்கும் ஆளாகாது. ஓய்வு எடுத்துக்கொண்டு சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கு இந்த கன்னியாராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதமும் இந்த பிரபஞ்சமும் நல்லாசியும் நல்ல அருளும் தர வேண்டிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.